என் அன்பு பிள்ளையே, அற்புதமான வெற்றி விடியலில் என் பிள்ளையே, நீ மனம் தேடுகின்ற ஒரு நபரால் உன் வாழ்க்கையில் அத்தனை பெரிய மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகின்றது. உன் மனதிற்கு அது தெரியும் அல்லவா, நீ தேடிக்கொண்டிருப்பது யார் என்று. அப்படி என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற இந்த நபர் உன் வாழ்க்கையில் வந்து அதை நடத்தப் போகிறார். அது என்ன அற்புதம் என்று என் குழந்தையே நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எத்தனை எத்தனையோ இன்னல்களுக்கு நடுவில் நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை இன்று நீ அடையப் போகிறாய். அப்படி நீ எண்ணும் பொழுது உன்னுடைய மனது எந்த அளவிற்கு மகிழ்ச்சி அடையும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உன்னுடைய எண்ணங்கள் அத்தனையும் நேர்மையாக இருக்கும் பொழுது இங்கு ஒவ்வொரு நிமிடமுமே உனக்கு சந்தோஷமான நிமிடங்கள்தான், உன்னால் வாழக்கூடிய நிமிடங்கள்தான். என் பிள்ளையே, எது உனக்கு வந்தாலும் வந்துவிட்டு போகட்டும். நம்மை படைத்த இறைவன் நமக்கு துணை நிற்பான் என்கின்ற எண்ணம் உன்னிடத்திலே நன்றாக இருக்கிறது. நிச்சயமாக அந்த எண்ணங்கள் உன்னை எந்த நேரத்திலும் வாழ வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உனக்கு ஒருவரிடம் எவ்வளவு உரிமை உள்ளது என்று அவர்கள்தான் அதை தீர்மானிக்க வேண்டும். நீயாகவே அவர்களின் மீது தனக்கு இருக்கின்ற உரிமையை தீர்மானித்து அதை காட்டுவாயானால் பிறகு அவமானங்களும் இழப்புகளும் தான் உனக்கு அதிகமாக மிஞ்சும். நீ ஒருவரை தேடுகிறாய் என்றால், நீ ஒருவரை விரும்புகிறாய் என்றால் அவர்களுக்கும் உன் மீது அந்த ஈடுபாடு இருக்க வேண்டும் அல்லவா? என் தங்கமே, நீ மட்டும் அவர்களை தேடிக்கொண்டிருப்பதனால் என்ன பலன் இருந்துவிடப் போகிறது? ஒரு நாள் அவர்களின் முன்னால் நீ நிற்கும் பொழுது அவர்களால் நீ நிச்சயமாக அவமானப்படுத்தத்தான் படுவாய். இப்பொழுது அப்படி அல்ல. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்றவர் உன் மீது உண்மையான அன்பு கொண்ட ஒருவர். அதனால் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக சந்தோஷம்தான் நிறைவாக கிடைக்கப் போகின்றது. இதுவெல்லாம் தெரிந்து கொண்டு உன்னுடைய இன்றைய செயலை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருப்பன் உன்னிடத்திலே இதை தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உண்மையில் என்ன நடந்தது என்பதை வெளிப்படையாக யாரும் சொல்லிவிட மாட்டார்கள் அல்லவா? அவர்கள் என்னதான் ஒவ்வொருவரிடத்திலும் ஒவ்வொரு கதையை சொன்னாலும் உண்மையாகவே அவர்கள் வாழ்க்கையில் ஒருவரிடத்தில் சில கேள்விகளை கேட்கத்தான் செய்யும். எவ்வளவு தவறுகள் செய்தாலும் அந்த மனசாட்சிக்கு உண்மையை தானே சொல்லியாக வேண்டும். சரி, அவர் செய்கின்ற செயலை தவறாக சொன்னாலும் அவர்களானது உண்மையான மனசாட்சியானது உண்மையை கேட்கும் பொழுது சொல்லாமல் விட்டு விட முடியாது அல்லவா? உண்மையான மனசாட்சி உள்ளவர்கள் தன் வாழ்க்கையில் எப்பொழுதும் தவறுகள் செய்ய மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டு என் தங்க பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கிவிட வேண்டும். எப்பொழுதுமே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் பொழுது இது இல்லை என்றால் இன்னொன்று என்று எப்பொழுதும் உன் முன்னால் உனக்கு அடுத்தடுத்த காரணங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். உன் முன்னால் எது உண்மையாக நிற்கிறதோ அதையெல்லாம் நீ ஒருபொழுதும் அலட்சியம் செய்து விடாதே. இது உன்னிடத்தில் இல்லை என்றால் இப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எப்பொழுதுமே பொய்க்கு ஆரம்பம் இல்லை. ஆனால் நிச்சயமாக அந்த பொய்க்கு ஒரு முடிவு உண்டு என்பதை புரிந்து கொள். அந்த நேரத்தில் உண்மைக்கு ஆரம்பம் உண்டு. ஆனால் உண்மையை பேசுவதற்கு எப்பொழுதுமே முடிவு என்பதே கிடையாது. அதனால் என் செல்லமே, நீ எப்பொழுதுமே உண்மையை மட்டுமே பேசி இந்த வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற விஷயத்தை எல்லாம் சாதிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு உன் மனதிற்கு, உன்னுடைய மனசாட்சிக்கு நீ தவறு செய்து விட்டாய் என்று எண்ணம் தோன்றிவிட்டால் அதன் பிறகு அந்த வேதனையை உன்னால் தூக்கி சுமக்கவே முடியாது. அதன் பிறகு யார் வந்து சொன்னாலும் உனக்கு அந்த ஆறுதலானது எப்பொழுதும் கிடைக்கப் போவது இல்லை. அதன் பிறகு நீயாகவே உனக்கான ஆறுதலை தேடிக்கொண்டு உன்னுடைய கஷ்டங்களுக்கு நீயாகவே காரணமாகிவிடப் போகிறாய். உன்னுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் உன்னிடத்திலே தான் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்கும் பொழுது இங்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று என் குழந்தையே நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் சொல்கின்ற விஷயத்தை இன்று நீ கவனத்தில் வைத்து கொண்டு எப்பொழுதுமே உன்னுடைய வார்த்தைகளின் அர்த்தத்தை ஆழமாக உணர்ந்து பேச வேண்டும். ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை நீ கேட்கின்ற போது பணிவாக கேட்க வேண்டும். ஒருவரிடத்திலே ஒரு பொருளை வாங்கும் பொழுது அளவோடு தான் வாங்க வேண்டும். கொடுக்கும்போது கொடுக்கலாமா என்று சிந்தித்து கொடுக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு சில வார்த்தைகளை எல்லாம் சொல்லிவிட்ட பிறகு ஐயோ இப்படி சொல்லிவிட்டோமே என்று புலம்பிக் கொண்டிருப்பதில் எந்த ஒரு பலனும் கிடையாது. அதே நேரத்தில் நீ பேசக்கூடிய வார்த்தைகள் சிந்தித்து பேசிவிட்டால் நீ எப்பொழுதுமே எதிர்காலத்தில் துன்பங்கள் பட வேண்டிய அவசியம் உனக்கு எந்த சூழ்நிலையிலும் வந்து விடாது. செல்லமே, நீ எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன தெரியுமா? ஒருவருக்கு கொடுத்த பொருள், ஒருவருக்கு நீ கொடுக்கின்ற அன்பு, அதோடு நீ ஒருவருக்கு கொடுக்கின்ற வாக்கு, இந்த மூன்றையும் கொடுத்து விட்ட பிறகு ஏன் கொடுத்தோம், எதற்கு கொடுத்தோம் என்று ஒரு நாளும் என் பிள்ளையே நீ சிந்திக்க கூடாது.
எல்லா தானங்களும் மற்றவர்களை வாழ வைக்கும். ஆனால் நிதானம் மட்டும்தான் உன்னையும் சேர்த்து வாழ வைக்கும், மற்றவர்களையும் நன்றாக வாழ வைத்து விடும் என்பதை நீ எப்போதுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாமே சில நேரங்களில் சில மனிதர்களிடம் நீ அமைதியாக சென்று விடுவதுதான் உனக்கு மிகவும் நல்லது. ஏனென்றால் அவர்களால் எதையுமே புரிந்து கொள்ள முடியாது. தான் பிடித்த முயலுக்கு மூணு கால் என்று சொன்னால் அவர் அதையே தான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்பார்கள். தன் பக்கம் என்ன இருக்கிறதோ அதைத்தான் கண்மூடித்தனமாக பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களிடம் நீ வீணாக வாக்குவாதமோ உண்மையை அவர்களிடத்திலே சொல்லி புரிய வைக்க வேண்டும் என்று புத்திசாலித்தனமாகவோ நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்று நினைத்தால் அந்த இடத்தில் நீதான் முட்டாளாக்கப்படுவாய். அவர்களிடத்தில் நீ எந்த ஒரு வாக்குவாதமும் செய்யாமல் அவர்களை அப்படியா என்று கேட்டுவிட்டு அப்படியே கடந்து சென்று விட வேண்டும். யாரையும் அவ்வளவு எளிதில் உன்னால் மாற்றிவிட முடியாது. ஏனென்றால் எல்லோரும் உன்னை போன்று இருக்க மாட்டார். உன்னிடத்தில் தவறு ஒன்று இருந்தால் அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உன்னை போல ஒரு சிலரிடத்தில் மட்டுமே இருக்கும். அதை மற்றவர்களிடம் எதிர்பார்த்து நீ உன்னுடைய நேரத்தையும் உன்னுடைய ஆற்றலையும் ஒருபோதும் வீணாக்கி கொள்ளாதே. அதனால் எப்பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் என் பிள்ளையே நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் அனுபவங்களை எல்லாம் சேகரித்து இனி வரும் வாழ்க்கையில் இனி வரும் நாட்களில் நீ எச்சரிக்கையோடு செயல்படுவதற்கு இந்த அனுபவம்தான் உனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்ய போகிறது என்பதை மறந்து விடாதே. துன்பத்தை சந்தித்தால் உனக்கு பொறுமையான வழி கிடைத்துவிடும். அவமானத்தை சந்தித்தாயானால் உனக்கு உறுதியாக இருப்பதற்கான வழி கிடைத்துவிடும். நீ பசியை சந்தித்தால் உணவு என்றால் என்ன, அதன் அருமை என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். தோல்வியை சந்தித்தால்தான் உனக்கு வெற்றிக்கான வழி என்னவென்று நிச்சயமாக தெரிந்துவிடும். இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை சரியான பாதையில் நீ நடத்துவாயானால் நிச்சயமாக உனக்கான வெற்றி முழுமையாக உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இத்தனையும் உன்னை தேடி வருகின்ற இந்த நாளில் நீ தேடுகின்ற ஒருவர் உன் மீது உண்மையான அன்பை கொடுக்க வேண்டும் என்று உன்னை தேடி வரப்போகிறார். அது யாராக இருக்க முடியும்? என் செல்லமே, தேடி வரக்கூடியவர்கள் உன்னுடைய குல தெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்லமே, உன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் மீது நீ எவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறாய், எவ்வளவு பய பக்தியோடு இருக்கிறாய் என்பது சொல்லி புரிய வேண்டியது இல்லை. அதனால் உன்னுடைய அன்பை யாரிடத்தில் பெற வேண்டுமோ அவர்களிடத்திலே தான் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆழமான அன்பை நீ மற்றவர்களிடத்தில் எதிர்பார்க்காதே. ஏனென்றால் அது என்றுமே நிரந்தரமானது அல்ல. என் செல்லமே, முடிந்தால் நீ மற்றவர்களுக்கு உன்னுடைய ஆழமான அன்பினை கொடு, உண்மையான பாசத்தினை காட்டு. உனக்கு யாரேனும் உண்மையான அன்பினை கொடுத்தால், உண்மையான பாசத்தை காட்டினால் பெற்றிக்கொள், இல்லை என்றால் விட்டுவிடு. இன்று உனக்கு உன்னுடைய இஷ்ட தெய்வங்களும் உன்னுடைய குலதெய்வத்தினும் முழுமையான அன்பும் அருளும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நீ எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன்பு அத்தனை தெய்வங்களையும் வேண்டி அவர்களுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொண்டு என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ நல்லபடியாக எல்லா செயலையும் தொடங்கி அந்த காரியங்களில் எல்லாம் நீ வெற்றி பெற வேண்டும். இப்படி நீ செய்துவிட்டாயானால் உனக்கு இன்று நடக்க இருக்கின்ற அத்தனையுமே உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனது, இன்றைய நாள் உனது என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டாலே போதும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு சாதகமாக்கி எல்லாவற்றையும் உனக்கு ஏற்றது போல மாற்றி முழுமையான வெற்றியை இந்த நாளானது கொடுத்து விடும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் செல்லமே, இன்றைய நாள் உனக்கு சாதிக்க வேண்டிய நாள். வெற்றியின் பாதையை நோக்கி நீ பயணித்து கொண்டே இரு. உன்னுடைய முயற்சி உன்னை ஒரு நாளும் கைவிடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய அன்பு நிச்சயமாக ஒரு நாள் எல்லோருக்கும் வெற்றியை கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு எல்லாரிடத்திலும் உண்மையான அன்பை நீ வெளிப்படுத்து. எல்லாம் இனி உன்னை பின்தொடர்ந்து வரக்கூடிய காலம் வரப்போகிறது. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.